இன்னைக்கு விசார் சாகர் மத்தன் பண்ணுங்கன்றார் இல்லையா? பாபா முரளியே சொல்லிடுறார். முரளியில கூட சொன்னார், நீங்க ஒரு நாள் மிஸ் பண்ணா பாபா சொல்லக்கூடிய அந்த முக்கியமான பாயிண்டை மிஸ் பண்ணிடுவீங்க. பட் நம்ம ஞானம் கேட்டால் மாத்திரம் போதுமா? அப்போ அந்த ஞானம் கேட்ட பிறகு என்ன சொல்ல வர்றார் பாபா? பாயிண்ட் சொல்லிட்டோம். பாபா இந்த பாயிண்ட் சொன்னாரு, ரைட்டு. அந்த விஷயத்தை எதுக்காக அந்த இடத்துல சொன்னார், அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு நீங்க எதையாவது ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு தோணுதா? அவர் சொன்ன வந்தது இதுதான், இப்படி எனக்கு ஒரு தாட் வருது, அதாவது இந்த மாதிரி நான் சிந்தனை பண்றேன் அப்படின்னு நீங்க ஏதாவது சிந்தனை பண்ணி வச்சிருக்கீங்களா? உங்களுடைய புரிந்துணர்வு என்ன? பாயிண்ட் சொல்லிட்டீங்க. பாபா சொல்றார் எல்லாமே டிராமால ஃபிக்ஸு, இப்போ நன்றி கூற வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார். என்ன சொல்ல வர்றார் பாபா? நன்றி கூற வேண்டிய அவசியம் இல்லைன்னா என்ன சொல்ல வர்றார்? அது நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்ல அது என்ன என்ன பண்ணணும் அப்போ அந்த பாயிண்ட் எடுத்த பிறகு?
ஓம் சாந்தி பிரதர். இந்த நாடகம் வந்து ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்கு, அக்குரேட்டா நடக்குது. அப்ப அதுக்கு நாங்கள் அது எப்பவுமே நடக்கும் கல்பம் கல்பமா. அதுக்கு நாங்க நன்றி கூற தேவையில்லை. அப்ப அது நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்பா வாருது, அப்ப அந்த பாகம் எல்லாமே நடக்கப்படும். ஆனா நாங்கள் புகழாக அப்பாவனை கேட்க, அப்பா இவ்வளவெல்லாம் தாரீரனை கேட்க எங்களுக்கு நன்றி சொல்லாம இருக்க முடியாது. இப்ப நிச்சயமாக நன்றி சொல்லுவோம். ஆனா இந்த நாடகத்தின் பாயிண்ட்டுக்கு வரைக்கும் நாங்க அந்த நன்றியை சொல்லணும் இல்லைன்னு சொல்றேன்னு நினைக்கிறேன். ஓம் சாந்தி.
மனதார சொல்லலாம் தானே. நன்றி.
ஓம் சாந்தி பிரதர். நான் நினைச்சேன் இப்போ ஒரு பௌதிக வாழ்க்கையில ஒரு தகப்பன் வந்து ரோல் பண்ற எங்களுக்கண்டா நாங்க நடுக அவர் செய்யற இதுக்கெல்லாம் நன்றி சொல்லி கொண்டிருக்கிறோம் இல்லை. அப்ப அது மாதிரி எப்படி பாபா சொல்றேன்னு நான் புரிஞ்சு கொள்றேன்.
ஓம் சாந்தி பிரதர். பாபா சொல்றத கீழ்ப்படிந்து நடந்தா அது டேரக்டா செய்தாலும் அது நன்றி செய்யற மாதிரி நான் நினைக்கிறேன்.
எங்கட பாக்கியத்துக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் பல மடங்கு பாக்கியசாலியா இருக்கிறோம்ன்றதுக்கு நன்றி சொல்லத்தானே.
ஒரு ஆக்கள் ஒன்று செய்யக்க எங்களுக்கு மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது தானே.
மற்றது முயற்சிக்குத்தான் பாபா வந்து இப்படியெல்லாம் ஆகிட்டியல், நீங்க எல்லாம் மாறி உங்களோட இதை பெறணுமன்றதானே சொல்றார். முயற்சி செய்தால்தான் நீங்கள் வெற்றி மாலையில உங்களோட களஞ்சியம் நிரம்பும், கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் மாறும், நீங்கள் மனிதர்களாக இருந்து தேவர்களாகலாமன்ற இதுகளைத்தானே வலியுறுத்துறார். வந்து நீங்கள் எல்லாம் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை, காலில் விழ வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் உங்களுக்குள்ளேயே தான், நீங்க செய்யற முயற்சி உங்களுக்கு தான் என்றதைத்தானே சொல்றாரு. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர். ஆனா பாபா தானே எங்களை சிலதுகளை இல்ல முழுக்களையும் பாபா தானே எங்களை செய்ய வைக்கிறார். பாபா தானே அந்த புத்தியையோ அந்த டிசிஷனையோ அந்த இதை தாரார் என்று நான் விளங்கிக் கொள்றேன். அப்ப பாபா தானே எங்களை கொண்டு துண்டுகோலா செய்ய வைக்கிறார். அப்ப பாபா தன்னை நன்றி சொல்ல வேணுமென்று எதிர்பார்க்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். என்ற பாபா தான் எங்களை கையாளுறார். டெய்லி பேசிஸ்ல பாபா தான் எங்களை மேல மேல கொண்டு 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 போறார். அப்ப ஏன் நாங்கள் பாபாக்கு thank you சொல்ல வேணும் என்ற பாபா தானே அந்த சக்தி எங்களுக்கு தாரார் என்று நான் விளங்குறேன். ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி. நான் நினைக்கிறேன் நன்றி சொல்றேன்டா. இப்ப நாங்க எதிர்பார்க்கறதுக்கு தான் அவர் சொல்றாருண்டா. அவைக்குள்ள பாக்கியத்துக்கு தான் அவைக்கு எல்லாமே கிடைக்குது. இப்ப நான் அதுக்கு ஒரு கருவிய இருந்து அது அவைக்கு கிடைச்சேன்டா நான் உண்மையை எதிர்பார்க்க கூடாது, அவை நன்றி சொல்ல வேணும். உண்மையா அவைண்ட பாக்கியத்துக்கு தான் அது கிடைக்குது. அப்ப அதுக்காண்டி நாங்க நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறதுண்டு இல்லை. நன்றி சொன்னா அது எங்களுக்கு தான் நல்லா. அங்க மற்றவைக்கு நன்றி சொல்லிக்கல எங்களுக்குள்ளதான் சந்தோஷம், எங்களுக்குள்ள பணிவு, எங்கண்ட குவாலிட்டிஸை நாங்க கூட்டுறோம். கட்டாயம் ஒன்று கிடைக்க நாங்க நன்றி சொல்லத்தான் வேணும். பாபா பெரிய ஆளுன்றபடியே அவர் அப்படி சொல்றார். நாட இப்ப உண்மையா அதான் நாங்க எங்கட குவாலிட்டிஸை நாங்க வெளிப்படுத்துறது தானே நன்றி சொல்றது.
எனக்கு இப்படியும் தோன்றுச்சு என்னண்டா, நாங்க சோல் அவரும் சோல், அவர் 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 இல்லாம நாங்க இல்லை, நாங்க இல்லாம அவர் இல்லை. அப்ப அதால நாங்க நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நான் நன்றி சொல்லிக்க நாடகத்துக்கு நன்றி சொல்றேன். நான் ஒரு நாள் நாடகத்துக்கு நன்றி சொல்லி என்னுடைய என்னோட இன்றைக்கு இருந்தாக்கள், இயற்கை எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். அதான் உண்மையான இது.
ஓம் சாந்தி. அப்பா வந்து எப்பவும் நன்மை செய்கிறார், உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டி எல்லாம் செய்கிறார். அப்ப அந்த நன்றி உணர்வுங்கிற உள்ளுணர்வுல இருந்தேன்டா சரி, வாயால வெளியில சொல்லணும் இல்லை, அந்த உணர்வு எங்களுக்கு இருக்கணும். அதையும் பாபா மென்ஷன் பண்ணார் இல்லையா? ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர். சில வேளை இப்ப கதைச்சு கொண்டிருக்கேக்க யோசனை வந்துச்சுது. சில வேளை இப்ப நான் யாரும் மற்ற பிகேஸுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி போட்டு நன்றியை நான் எதிர்பார்த்தா அந்த மாதிரியான தன்மை இருக்கேக்க பாபா வந்து தனக்கே நன்றி தேவையில்லைன்னு சொல்ல வைக்கிறதன் மூலம், சொல்றதன் மூலம் நான் எனக்குள்ள ஒரு ஓ பாபாவை வேணாமன்ற அப்ப நான் மட்டுமே ரெண்டு எதிர்பார்க்கலாமன்ற அந்த எனக்கு ஒரு படிப்பினையா பாபா அந்த பாயிண்ட சொன்னாரோ தெரியல. எனக்குமே நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு நாங்கள் எல்லாருமே அப்படித்தான் ஏதாவது செய்து போட்டு எதிர்பார்ப்போம் மற்றவையிட்ட. அப்ப அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக பாபா சொல்றாரு தெரியல. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர். எனக்கு என்னண்டா பாபா வந்து எவ்வளவு பணிவானவர், மற்றது எவ்வளவு அவர் நாடகத்தை நம்புறாருன்றதை தான் பாபா நன்றி சொல்ல வேண்டாம்ன்றதுல இருந்து நான் உணர்ந்து கொண்டேன். அப்ப அதே மாதிரி எங்களுக்கு யாரும் செய்தாலும் நாங்கள் ஓகே அது டிராமா, நாங்கள் ஒரு டைம் ஒன்றும் எதிர்பார்க்க கூடாது ரெண்டு அந்த ஆனால் நாங்கள் செய்கிறத பணிவா திருப்தியா செய்யணும் என்ற மாதிரி விளங்கி கொண்டேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர். இன்னொரு பாயிண்ட் எனக்கு வருது. நாங்கள் உதவி செய்யறவைக்கு உதவி அவை செய்யாட்டியும் அவைட்ட இருந்து நாங்கள் லேர்ன் பண்றதாலயோ அவைகளுக்கு எல்லாருக்கும் என்ன என்ன கேட்டகரியில இருந்தானே எல்லாருக்கும் நாங்க அந்த மனதால அந்த திருஷ்டியை கொடுத்து கொண்டு வந்தோம்னு சொன்னா அவங்களுக்கு கண்டினியூஸா அது காணுமண்ட மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அதே அவங்க நன்மை செய்த என்ன, அவங்க தீமை செய்த என்ன, அது எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில மேல கொண்டு வாரதுக்கு தானே ஒரு படிக்கட்டாக இருக்குது என்று நான் புரிஞ்சு கொள்றேன். அப்ப நாங்கள் அவங்கள இல்ல என்ன வெரைட்டியா இருந்தா கேட்டகரியா இருந்தானே அவங்களுக்கு நாங்கள் அந்த திருஷ்டியை கொடுக்கறதால அவங்களும் மேல வராங்க, நல்லா உணர்ந்து அதை ஃபீல் பண்றாங்க. அதே நேரம் எங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை தருது. நாங்கள் அவங்கள உயர்த்தி கொண்டு வாரோம், அதே நேரம் நாங்களும் உயர்ந்து கொண்டு வாரோம். என்ன எங்களை எவ்வளவோ உயர்த்தி எவ்வளவோ தூரம் வந்துட்டோம், இன்னும் வர இருக்குது என்ன பிரதர். இன்ஃபேக்ட் நான் எங்கள எவ்வளவோ தங்கி இருக்கு. அப்ப நாங்கள் திருந்தி திருந்தி கொண்டு வரைக்க அதுக்கு நன்றி சொல்ல வேணும் என்று நான் தேவையில்லைன்னு அந்த ஆங்கிள் பாக்குறேன் பிரதர். ஓம் சாந்தி.
சாந்தி. பாபாவில நம்பிக்கை இருக்கேக்கல நாங்க உள்ளூரார அந்த நன்றி உணர்வுல இருப்போம். பாபாவில நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறேனோ அப்ப நான் அந்த நாடகத்திலையும் வந்து நம்பிக்கை வைப்பேன்றதுக்குத்தான் பாபா வந்து சொல்றாரு. ஏன்னா நாடகத்துல நம்பிக்கை வைக்கிறது முக்கியம். என்ன நடந்தாலுமே நன்மைக்குத்தான் இந்த சங்கமயத்துல நடக்குதுன்றது வந்து குழந்தைகள் அதை உணர வேணும்ன்றது தான் பாபா வந்து சொல்றார். நாடகத்துல நம்புங்கன்னு சொல்லி. அதோட பாபா இதுதான் சோனியா சிஸ்டர் சொன்ன மாதிரி பாபாவே அப்படி சொல்லிக்கல பாபான ஞானத்தை சொல்ற நாங்கள் அப்படி எதிர்பார்க்க கூடாது. என் மூலம்தான் எனக்கு தான் நன்றி வரணும் எனக்கு என்றது ஒரு காரணம். ஓம் சாந்தி.
எனக்கு ஃபீல் ஆகுது அவர் வந்து எங்களுக்கு உரிமையானவர். அந்த உரிமையானவருக்கு நாங்க போய் நன்றி சொல்ல வேணுமென்று இல்லை. இப்போ புறத்தி வேறு யாராவது இப்போ பௌதிக வாழ்க்கையில வேறு யாராவது ஏதாவது செய்தா அது எங்களுக்கு பெருசா படைக்க நாங்க நன்றி சொல்லலாம். இவர் வந்து எங்களோட அப்பா, எங்களுக்கு உரிமையானவர். அப்ப அவருக்கு நாங்க நன்றி சொல்ல வேணுமென்ற அர்த்தத்துல அவர் சொல்ற ரெண்டு ஃபீல் ஆகுது.
சரி, நீங்க சொல்லுங்க பிரதர். ஓம் சாந்தி.
பாபா இன்னைக்கு சொன்னார் இல்லையா, ஒன்று திரிநேத்ரி திரிலோகநாத் திரிகால தரிசி இல்லையா? ஸோ பாபா நம்மள அப்படி மாத்துறாரு. பாபா வந்து எவ்வளவு செஞ்சாலுமே பாபாவுக்கு வந்து எந்த வகையான எதிர்பார்ப்பும் கிடையாது இல்லையா? என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு எதிர்பார்ப்புன்னு இருக்குதோ, சொல்றாங்களா, அன்கண்டிஷனல் லவ், அன்கண்டிஷனல் ஹெல்ப். நீங்க எது செஞ்சாலுமே கண்டிஷனே கிடையாது அப்படின்றது இருக்கும்போது நீங்க எந்த விஷயத்தினால பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. இப்போ பாபா கிட்ட இருக்கிறது என்னது? Unconditional love, unconditional help. ஏன் அவர் அப்படி இருக்கிறாருன்னா, அவர் சொல்றார், நீங்க நிறைய வானிலை எவ்வளோ சொல்லிட்டு பாபா கடைசியில என்னை அவதூறு பண்ணாங்க, என்னை வந்து இந்த மாதிரி கீழான நிலைமைக்கு போயிருக்கீங்க, என்னை இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை யூஸ் பண்ணுவார், அது உங்க மேல தோஷம் இல்லை, அது நாடகத்தில் அப்படிதான் இருக்கு அப்படின்றார். அப்போ அவரு 100% பாபா அடிக்கடி சொல்றாரு, உங்களுடைய புத்தியில இது எப்போதுமே இருக்கணும். இந்த சிமிருதி, சிமிருதி சே சமர்த்துன்னு சொல்றோம். இன்னொன்னு பாபா சொல்றார், சிமிருதி விசிமிருதி கா கேல் அப்படிங்கிறார். இந்த நாடகமே நினைவுல வச்சிருக்கிறது நினைவுல மறந்து போகுது. பாபாவுடைய ஞானமே இவ்வளவுதான், மறந்ததை நினைவுபடுத்துறார். அப்போ பாபா இந்த நினைவு தான், அது நினைவு, இந்த சிமிருதி உங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளவா இருக்கிறீங்களோ நீங்க சக்திசாலியா இருப்பீங்க. சக்திசாலி மீன்ஸ் நீங்க எதனாலும் பாதிக்கப்படாத ஒரு நிலை அப்படின்பது. ஸோ பாபாக்கு அது என்ன இருக்கு, 100% அந்த சிமிருதி இருக்கு. காரணம் என்ன, அது 100% சிமிருதி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பாபா 100% அசரீரியாக இருக்கார். கடைசியில கூட ஒரு பாயிண்ட் சொன்னார், எந்த அளவுக்கு நீங்க அசரீரியாக இருக்கிறது நீங்க பண்றீங்களே, ஏன் எதற்கு எப்படின்ற கேள்வியே உங்களுக்கு வராது. அப்போ உங்களுக்கு ஏதாவது எப்போதுமே பாபாவுடைய ஞானமே செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், வேர்ல்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒன்று சொல்றாருன்னா அது நமக்கு அப்ளை பண்ணி நம்ம அதை தான் தன்னுடைய மாற்றத்துக்காக தான் சொல்லப்படுது அப்படின்றது அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கணுன்றது தான். பாபா ஒன்று சொல்றாருன்னா அது நமக்கு மாத்திரம் சொல்றது இல்லை, அது முதல்ல அவரு அந்த நிலையில இருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் அந்த நிலையில இருக்கிறதுனால தான் அவர் அந்த நிலையில இருக்கிறார். சப்போஸ் அவர் அப்படி இல்லைன்னா என்ன ஆகுன்னு ஒரு கேள்வி வருது. இப்ப நமக்கு நன்றியை எதிர்பார்க்க கூடாதுன்னா அவர் எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. ஏன் எதிர்பார்க்கறது இல்லைன்னா, அவருக்கு திரிகால தரிசி, திரிலோகம் பற்றிய ஞானம், மூன்றாவது கண் ஞானக்கண் என்பது அவருக்கு நல்ல விழிப்புணர்வு இருக்கு. அதனால அவருக்கு எந்த வகையான இல்லை, அவருக்கு நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை, அமையறது இல்லை. அப்படின்னாலும் கூட அவருக்கு எந்த வகையான பாதிப்பும் கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம பாபாக்கு நன்றி சொல்றோம். பட் பாபா சொல்றாரு, ஒரு யோகினா அவருக்கு வந்து நீங்க சந்தோஷப்படுத்தினாலும் கீழே படுத்தினாலும் அது ஒரு சமநிலை தான்.
ராமகிருஷ்ண பரமஹம்ச பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் கழுத்துல வந்து ஏதோ ஒரு தங்க மாலையை போட்டாங்களாம். அவர் சொன்னாரா, கழுதைக்கு ஒரு மாலையை போட்டீங்கன்னா கழுதைக்கு தெரியுமா அது தங்க மாலையா இல்லை வந்து பூ மாலையா அப்படின்னு. அப்படின்னா அது போடுறவங்களுக்கு தான், அவருக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு யோகிக்கு, ஒரு ஞானிக்கு அந்த நிலை. அப்போ நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்ம பார்க்குறோமா, நம்ம கிட்ட அந்த எதிர்பார்ப்பு இருக்குதா? அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த ஸ்டேஜ் அவர் இருக்கிறார் இல்லையா? நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வரணுன்றது அவருடைய எதிர்பார்ப்பு இல்லையா? அப்போ நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மளை செல்ஃப் செக்கிங் தான் பண்ணணும். நன்றி உணர்வு என்பது அஃப்கோர்ஸ் நம்ம நன்றி சொல்கிறோம், நிறைய பாயிண்ட் சொன்னீங்க, நம்ம மனதிலிருந்து வருது, அது வரும், ஓகே, அது வர்றது ஓகே, அது நீங்க கொடுக்கக்கூடிய இது. அப்ப நன்றி வந்து மற்றவங்க சொல்லலைன்றது தான் இப்போ பிரச்சனை. கிடைக்கலையா அப்படிங்கும் போது தான் நமக்கு துக்கம் ஏற்படுது இல்லையா? இதுதான் பாபா சொல்றாரு. இப்போ பாபா சொல்றாருன்னா ஏன் சரி, அது அவருக்கும் தானே. அவருக்கு டிராமா மறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவருடைய நிலைமை என்ன? ஓகே, ஸோ அன்னைக்கு ரெண்டு சொல்றார் இல்லையா, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க, நீங்க உங்க கடமை, நீங்க வந்து ஞானத்தை சொல்ல வேண்டியது. பாக்கியத்தை உணர்ந்தவங்க அவங்க தானா செஞ்சுட்டு போக போறாங்க. அதனால குடுக்கல் வாங்கல் என்பது இருக்கக்கூடாது அப்படிங்கிற அதுலேயும் கவனத்துல வைக்கணும் இல்லையா? நம்ம குள்ளவே ஏதாவது அந்த மாதிரி இருக்குதான்னா அதையும் நம்ம வந்து யோசிக்கணும்.
மற்றவங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் கொடுக்கல் வாங்கல் என்பது இருக்குது. அது சரியாக கொடுக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்து விசாரிச்சாக பண்ணணும் இல்லையா? ரைட்டு, நமக்கு ரைட்டு இங்கே கொடுக்க வேண்டான்றாரு. சரி, பாபாவுடைய சேவைக்கு பாபா சொல்றாரு இந்த மாதிரின்னு, ரைட்டு. அடுத்தது நான் இங்கே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்குள்ள என்ன மாதிரி இருக்கு, வெளி உலகத்துக்கு நம்ம ஏதாவது கொடுக்குறோன்னா இல்லையா, கொடுக்கல் வாங்கல் இருக்குது. அதுக்கு என்ன சொல்றாரு பாபா? இங்கே கூட கொடுக்கறதுன்னா எப்படி கொடுக்க சொல்றாரு, எத்தனை வகையா பிரிக்க சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு தானே பாபா. இப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பாபா சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நம்ம எடுத்து அது ஒரு ஆங்கிள் மாத்திரம் பார்க்காம இல்லையா, பாபா ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா பழைய விஷயத்தை கனெக்ட் பண்ணி சொல்லுவார் இல்லையா? அப்போ ஒரு ஒரு ரீதியில் எடுத்துக்கிட்டா அப்போ நமக்கு கேள்விகள் ஏறும் இல்லையா? பாபா கேட்கவே வேண்டாங்கிறாரு, இவங்க எல்லாம் கேட்குறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்ப இத்தனையும் தெரிஞ்சிருக்கும் பொழுதுதான் நம்ம ஓ பாபா இதை சொல்ல வர்றார், ரைட், இதுக்காக தான் இப்படி சொல்ல வர்றார். சில விஷயங்கள் ஒரே இடத்துல, ஒரு விஷயம் ஒரே இடத்துக்கு அப்ளை ஆகாது, இன்னொரு பக்கம் வேற மாதிரி பாபா இன்னொரு முரளியில சொல்லியிருப்பார். அப்போ அங்க என்ன அர்த்தம், இங்க என்ன அர்த்தம் இல்லையா? இதையும் சிந்தனை பார்க்கணும். சரி, பாபா இந்த முறையில் இப்படி சொல்லியிருக்காரு, இன்னொரு போகத்துல பாபா நன்றி சொல்ல சொல்லியிருப்பார் இல்லையா? அப்ப ஏன் அங்கே சொன்னாரு இங்கே சொல்லல?
இந்த பாயிண்டும் சொல்றாரு தானே பிரதர். இந்த பாயிண்ட் சொல்றார், நாடகத்தின்படி முன்னைய சக்கரத்திலே ஒரு விதை விதைத்து தமது ஆசையை பெற்றவர்கள் மீண்டும் அவ்வாறு தாமாகவே செய்வார்கள் என்று சொல்றார். ஆட்டோமேட்டிக்கா அவைக்கு தூண்டப்படும். அது
அதுதான் நம்ம சொல்றோம். சேவை பண்ணும்போது கூட டிராமால அவங்க தானே வரப்போறாங்க, அப்ப ஏன் நம்ம சேவை செய்யணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு இது வரும், இன்டியூஸ் பண்ணப்படும், அவை செய்வினம் அப்படி யோசிச்சு.
இது ஒண்ணு. அதுதான் நம்ம இன்னொரு ஆங்கிள் சிந்திக்கணும். அப்ப நம்ம சேவை பண்றான்னா டிராமா பிரகாரம் வருவாங்க. இருந்தாலும் நம்ம ஏன் சேவை செய்யறோம்னா அது நம்மளுடைய பாக்கியத்தை உருவாக்குறதுக்காக இல்லையா? இப்போ அது நம்ம டிராமா பிரகாரம் வரணும்னா நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அப்போ பாபா இன்னொரு ஆங்கிள் சொல்றாரு, நீ முயற்சி பண்ணாம எதுவும் அடைய முடியாதுங்கிறாரு.
அப்போ இன்னொரு இடத்துல நம்ம கேட்குறோன்னா சில பேருக்கு அது தெரியாது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெரியாது. அப்போ நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லும்போது அவங்களுடைய பாக்கியத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? இப்படி இருக்குன்னா ஆமாங்க எனக்கு
சில பேருக்கு விளங்காமல் இருக்கும்.
ஆமா நமக்கு தெரியாதுங்களே, நீங்க சொல்லவே இல்லையா, ஓ அப்படி கூட இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ நம்ம நம்ம வந்து அதை யோசனை பண்ணி அதை நம்ம சொல்றோம்னா அது ரைட்டு சொல்லப்படுது கேட்கப்படுது, பட் நம்ம அதை வந்து எப்படி எடுக்கிறோன்றதை பொறுத்து இருக்கு இல்லையா?
டைம் போயிட்டுது பிரதர். இந்த ஆசீர்வாதத்திலேயும் வந்து ஆன்மீக சக்தியால மாத்திரம்தான் உங்களையும் பிறரையும் உங்களால மாற்ற முடியும் என்று சொல்றதானே பாபா.
ம். ம்.
அப்ப அதெல்லாமே சிந்திக்கலாம். என்னண்டா யுத்தி யுத்தண்டெல்லாம் சொல்ற, யுத்தி யுத்தண்டா எப்படி நாங்கள் மற்றவையோட அதெல்லாம் பார்க்கலாம்.
ம்.
அந்த ஜீவன் முத்தி என்றா வாழ்வில விடுதலை அடைஞ்சவர் ஆகும் சொல்றேன்.
ஆமா.
இதெல்லாம் நிறைய இந்த ஆசீர்வாதமே நிறைய பார்க்கலாம்.
நீங்க கேட்குறீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அதை என்ன பண்ணணும், பாபா சொல்றத நீங்க அதை
கடையை சொல்றேன்,
கடைய நம்ம சொல்றாரு. அப்பதான் நீங்க வந்து அதனுடைய இதை வந்து முழுமையாக நம்ம அது உள்ள வாங்கியிருக்கோம்னு அர்த்தம் இல்லையா?
ஓம் சாந்தி. இந்த மாதிரி வந்து நாங்கள் டியூஸ்டேஸ் ஃப்ரைடேஸில் ஒரு செஷன் வைக்கலாம். சும்மா இந்த இதில் வெரி ஷார்ட் டைம் சும்மா ரெக்கார்டட் மெசேஜை போட்டுருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு செஷன் வச்சா நல்லது. ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்து கடைகிறதுக்கு. இது என்னுடைய சஜஷன். பாபா சொல்கிறேன்.
இதே வாணியை எடுத்து அன்னைக்கு வாணியை கூட நம்ம பண்ணலாம். ஓகே, ஓம் சாந்தி.